வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் ரெய்டு, கதிரானந்தை குறிவைத்து ரெய்டு நடத்தப்படுகிறது. கதிரானந்த் கைது செய்யப்படுவாரா? இன்னொரு பக்கம் தலைமைச் செயலகத்துக்குள்ளே E D போகுமா? தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அங்கே வரக்கூடிய வாகனங்கள்லாம் செக் பண்ணி விட்றாங்க. வழக்கறிஞர்களை ஆலோசனை பண்ணிவிட்டு துரைமுருகன் அவர்கள் முதல்வரை போய் சந்திக்கிறாரு தலைமைச் செயலகத்தில். என்ன நடக்கிறது? ஏற்கனவே துரைமுருகன் குறிவைக்கப்பட்ட நபர் தான். அது குறிப்பாக கதிரானந்த், அந்த பூஞ்சோலை அவருக்கு வேண்டியப்பட்ட அவர் வீட்டில் ரைடு. ஏற்கனவே அவர் வீட்டில் வேறு ஒரு பத்து கோடி ரூபா ரைடில் பண்ணி அது ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குது. இப்போ E D திடீர்னு இது போச்சா அப்படின்னா திடீர்னுலாம் இல்லைங்க, ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு விஷயந்தான். ஏற்கனவே மணல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துங்கிறது உலகத்துக்கே தெரியும். எல்லாத்தையும் ரைடு பண்ணி எல்லாம் முடித்து ஜிஎஸ்டியை ஏமாற்றியிருக்காங்கிறது தான் கேஸே. அதுவும் இல்லாமல் துரைமுருகனுக்கு கட்சியிலேயே பயங்கரமான எதிர்ப்பு. அதாவது வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தா தான் வேலை செய்வாரா, இந்த சாத்தனூர் அணை விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவன கவனம் ரொம்ப கவனக்குறைவாக இருந்திருக்காரு, அனுபவம் மிக்கவர் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணார்? சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு இரநூறு கோடி ரூபா டெண்டர் ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஒருத்தர் கொடுத்துட்டாருன்னு அது வேறு ஊரில் பெரிய விஷயம். நேற்று நம்ம இந்த செய்தி வேறு போட்டிருந்தோம். இப்படி பல விஷயம் அவரை பற்றி சொல்லும்போது திமுகவினர் ஒட்டுமொத்தம் பெரும்பாலும் கேட்டிங்கன்னா துரைமுருகன் அவங்க பையன் ரெண்டு பேர் தாங்க. அவங்க அவங்க தனி தீவுங்க, அவங்க பாட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. கட்சியில் ரொம்ப சீனியரு, அதனால் யாரும் எதுவும் கேட்கறதில்ல. கட்சிக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறாரு. ஏன்னா அவர் அவரை துணை முதல்வர் ஆகணும்னு நினச்சாரு, ஆக்கலை, அதனால் அவர் கொஞ்சம் கோச்சு கோவத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது இன்னும் குறிப்பாக சொல்லணும், அவங்க பையனுக்கு இப்போ சீட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த தடவை கதிரானந்த் மேலே போன தடவையே நல்ல பேர் இல்லை, இந்த தடவை சீட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க. சரி, துரைமுருகன் முகத்துக்காக மறுபடியும் கொடுத்தாங்க. கூட்டணியெல்லாம் ஜெயிச்சிருக்கவும் முடியாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள்கிட்டையும் எரிச்சல். முதல்ல மணல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவரை காப்பாற்றியது யார்? டாக்டர் ஐயாவை ஏன் இவர் stalin ஐ பார்க்க கூட்டு வந்தார்? உலகத்துக்கே தெரியுமே. டாக்டர் ஐயா தான் மேலே பேசினார், பிஜேபியில் பேசி அந்த வழக்கு அந்த அதை நிறுத்தி வச்சது மணல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கு நன்றி கடனாக தான் ஐயா ராமதாஸை கூட்டு வந்து stalin ஐ பார்க்க வந்தார். உண்டா இல்லையா? திமுகவில் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தானே சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எதுக்கு இந்த ரைடு? ரைடு பண்ண உடனே வழக்கறிஞர்களை சந்திக்கிறார், சிஎம் போய் பார்க்குறாரு. இப்போ என்னென்னா தலைமைச் செயலகத்துக்கு நுழைஞ்சிட்டாங்கன்னா, அவர் அறைக்குள்ள நுழைஞ்சு ரைடு பண்ணாங்கன்னா இன்னும் சிக்கலாக போயிடும். ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதா இறந்த பிறகு செக் பண்ணாங்களா, edapadi பழனிசாமி இருக்கும்போது செக் பண்ணாங்க, அந்த மாதிரி ஆயிரும். அப்போ இன்றைக்கி E D வந்து தன்னுடைய ஃபோர்ஸ் அடிக்குதா? ஒரு பக்கம் இடிக்கு மேலே வந்து உச்சநீதிமன்றம் குட்டு குட்டுன்னு குட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்து E D இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்குதுன்னா என்ன காரணம்? இல்லைங்க, வள வசைய வசமாக சிக்கிட்டாங்கங்கிறாங்க. இது வந்து தப்பிக்கலாம் முடியவே முடியாது, வசமாக சிக்கியிருக்காங்க. ஏங்க E D இந்த அளவுக்கு ஆற போட்டு இறங்குதுன்னா காரணம் இல்லாமல் இறங்க மாட்டாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், இவ்வளோ கேஸ் நிலுவையில் இருக்கும்போது இந்த கேஸில் கரெக்டாக விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வேற ஏதோ ஒரு காரணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னா துரைமுருகனை கார்னர் பண்ணுவதால் பிஜேபிக்கு என்ன நன்மை? ஏன்னா துரைமுருகன் எப்படி திமுகவுக்கு ஃபண்டு கொடுக்க போகிறதில்ல. இப்போ ஜெகத் ரட்சகன், கே என் நேரு இவங்கன்னா கூட ஃபண்டு கொடுப்பாங்க. துரைமுருகன் லிஸ்ட்லேயே இல்லை. துரைமுருகன் மேலே இந்த ரைடு ஏன்?
ஏற்கனவே செந்தில் பாலாஜியை தவிர யாரையுமே வந்து இடி தொடவே இல்லை. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லும் போது இப்போ திமுக சூழ்நிலை பார்த்தீங்களா, பிஜேபிக்கு எங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் மினிஸ்டர் இது பண்ணிட்டீங்க, உள்ளே நுழைஞ்சிட்டீங்க. திமுக நிறைய பேருக்கு மகிழ்ச்சி தான், பரவாயில்லப்பா ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம், கரெக்டாக வந்துருச்சுப்பா. இந்த மணல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீர்ப்பாசனத்துறையை வச்சுக்கிட்டு கட்சிக்கு நிதியும் கொடுக்கறதில்ல, ஒரு மாநாடு கிநாடு எதுக்கும் ஃபண்டே செலவு பண்ணுறதில்ல. அவரும் ஒரு பையனும் ஒரு தனி தீவுங்க, இதுக்கு ஒரு சரியான ஆப்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. உண்டாயிலே போய் கேட்டு பாருங்கள். இப்போ அடுத்து என்ன நடக்கும், வழக்கறிஞர்கள் ஆலோசனை இருக்கட்டும். இப்போ கண்டிப்பாக பிஜேபியுடன் ஒரு சமரசம் துரைமுருகன் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா என்ன ஆகும், பையனை தூக்கி உள்ளே வச்சா என்ன பண்ணுவீங்க? செந்தில் பாலாஜி உள்ளே வச்ச போது இருந்த ஆதரவு, கட்சிக்காரன்ட்ட இருந்த ஆதரவு கதிரானந்திட்ட இருக்குமா? எண்ணி பார்க்க சொல்லுங்கள். துரைமுருகனுக்கு பிரச்சனை வந்தால் கட்சிக்காரங்க அவ்வளோ இப்போ கண்ணீர் சிந்திட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ இது நடக்குது, கதிரானந்த் வீட்டில் அம அமலாக்கத்துறை சோதனை நடக்குது, எத்தனை பேர் நிற்கிறாங்க? கம கதிரானந்த் அப்படிங்கிற ஒருத்தர் என்னென்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? ஏற்கனவே அவர் மேலே கேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இப்போ இந்த பூங்காவனம் அவருக்கு அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க தேர்தல் நேரத்தில் முறைகேடாக பணம் வச்சிருக்காருன்னு பத்து கோடி ரூபா வரை பண்ணாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டெண்டர் டெண்டர் இரநூறு கோடி ரூபா அணை க அணை பிரச்சனை டெண்டருக்கு வந்து அதிமுக காரங்களுக்கு விட்டுட்டாங்க அப்படி தானே புகார். திமுக காரங்களுக்கே கொஞ்சம் செய்ய மாட்டார், அதிமுக காரங்களுக்கு விட்டார். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் துரைமுருகனுக்கான ஒரு மு நெருக்கடி முற்றிக்கிறதா இல்லையான்னா ஏகப்பட்ட சோர்ஸில் அவர் பண்ணிகிட்டு இருக்கார். டெல்லி கில்லி இந்த கட்சி ஏகப்பட்ட சோர்ஸ். அதாவது யாருமே நினச்சி திமுக யாரை பரம எதிரியாக நினைக்குதோ அவங்கக்கிட்டே டீலிங் போயிட்டு இருக்காங்க. உண்மை தான் நடந்துட்டு இருக்குது. இந்த டீலிங் முடியுமா இல்லைன்னா நம்ம கேட்ட வரைக்கும் இல்லைங்க, முடிவதற்கான சான்ஸ் இல்லை. இடி ஒரு விஷயத்தை இறங்கிட்டாங்க. இடி ஏன் இவ்வளோ அவசரமாக இறங்கினாங்கன்னா க்ளீனாக சொல்கிறாங்க, இல்லைங்க இது ஜிஎஸ்டி ஏமாற்றிருக்காங்க. ஜிஎஸ்டி ஏமாற்றினா அது பெரிய கேஸு. அரசாங்க அதாவது ஒரு ஒரு டெண்டர் நீங்கள் விட்றீங்க, அந்த டெண்டர் விட்டுட்டு டெண்டரில் வந்து ஒரு நூறு கோடி ரூபா டெண்டர். இப்போ அதிமுக ஆட்சியெல்லாம் வந்து என்ன சொல்கிறோம், நூறு கோடி ரூபா டெண்டருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த வே வேலை மதிப்பே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கோடி இதை முடிச்சிடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய பணத்தை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி ஆளக்களை பிரிச்சுட்டாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா மணல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மணல் அள்ளுறாங்கல்ல, அந்த அள்ளி வெளியில் கொண்டு போகிறாங்கல்ல, பில் போடுவாங்கல்ல, பில்லு ஜிஎஸ்டி, அந்த பில்லே போடலை. பில்லு போடாத ஊழல் மட்டும் இல்லை, அதனால் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை கவர்மெண்ட்டுக்கு வரல, ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டும் உள்ளே வருது. அது பெரிய பிரச்சனை. அதனால தான் மணல் குவாரிகளெல்லாம் சோதனை போடணும்னு சொல்லி சோதனை போட்டு ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ தானே எடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மணல் கம்பெனிக்கு கொடுக்கலையே, வேற ஆளுக்கு தானே கொடுத்துருக்காங்க. அது கொடுக்கணும்னு தானே துரைமுருகன் போராடிட்டு இருக்காரு. அந்த மைன்ஸை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சிஎம் கேட்டு கூட துரைமுருகன் கொடுக்கலையே. ஏன்னா மை இப்போ இந்த திமுக காரங்கிட்ட கோபம். இப்போ என்ன அடுத்தாவும், ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மணல் ஹெட்டாக ஹெட்டில் இருக்கக்கூடிய முத்தையாவை கூப்பிட்டு விசாரித்து அவர் லீவில் போய் இது பெரிய இஷ்யூவாக போயிருந்தது. மணல் அப்படிங்கிற விஷயம் இங்கே மட்டும் இல்லை, மணல்கிட்ட வந்து திமுக மட்டும் இல்லை, ஏன் பிஜேபிக்காரங்களுக்கும் பணம் கொடுத்து மணல் பிரச்சனையில் அவர் வீட்டுக்கே ரெய்டு போய் அப்புறம் பிஜேபியில் இருக்கவங்களாம் போய் வெளியில் கொண்டு வந்து நம்ம பார்த்துருக்கோம்.
ஏன்னா மணலுங்கிறது கட்டுக்கடங்காத பணம், சாதாரணமாக பணம் இல்லைங்க, கட்டுக்கடங்காத பணம். அப்போ இந்த பணம் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ இடி வந்து கதிரானந்தை வச்சுருக்காங்க. இடிக்கு தொடர்ந்து உச்சநீதிமன்றம் குட்டு வச்சுட்டு இருக்கும்போது இந்த அளவுக்கு தைரியமாக இடி ஒருத்தர் வீட்டுக்கு வந்து ரெய்டு பண்ணுதுன்னா பக்காவாக ஆதாரம் இருக்குங்க, தப்பிக்கவே முடியாது. நீங்கள் சொன்னது என்ன, செஞ்சது என்ன? வலச வசமாக சிக்கியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி வசமாக சிக்கிட்டாரு, என்ன ஆகும்? கைது நடவடிக்கை கூட எடுக்கலாம். அப்போ ஒருவேளை கதிரானந்தை கைது செய்தால் துரைமுருகன் தாங்குவாரா? துரைமுருகன் அப்படிங்கிற ஒருவர் இன்னைக்கு திமுகவுக்கு பணம் கொடுக்க மாட்டார். ஆனால் திமுகவுடைய முதன்மையை அவருக்கு முதல் முத முதல்வராக இருக்க முதன்மையாக இருக்கக்கூடிய ஒருத்தரே இந்த மாதிரி ஒரு ஊழல் அப்படிங்கும்போது அது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சங்கடம் தான். ஏன்னா இப்போ துரை வந்து செந்தில் பாலாஜிக்கு கூட நிற்கக்கூடிய திமுக துரைமுருகன் நிற்க நிற்குமாங்கிறது ஒரு சந்தேகம். அவர் டக்குன்னு ஏதாவது அரசு கேஸ் பண்ணிட்டாங்கன்னா ஏன் அமைச்சரை விட்டு எடுக்க மாட்டார் சிஎம்? கண்டிப்பாக எடுத்துருவாங்க. துரை அதாவது செந்தில் பாலாஜி தேவை துரைமு இவருக்கு முதலமைச்சருக்கு. துரைமுருகன் தேவையா? கடந்த காலங்களில் அவருடைய செயல்பாடுகள், இப்போ இந்த சாத்தனூர் அணை விஷயத்தில் செயல்பாடுகள், அதனால் வசமாக சிக்கியிருக்காங்க சார், நடவடிக்கை எடுப்பாங்க. இதில் வந்து திமுக காரங்களுக்கு உண்மை உள்ளுக்குள்ளே சந்தோஷம்தான். துரைமுருகன் அவர்களுடைய பதவியை பறித்தால் நிறையா திமுக காரங்க சந்தோஷப்படுவாங்க. வேறு இளைஞரணியில் வேறு யாருக்காவது கொடுக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல அவங்க பையன் கதிரானந்துக்கு செக் வச்சா துரைமுருகன் எந்த எல்லைக்கும் போவார். ஏற்கனவே டிஆர் பாலு இதை டெல்லியில் பேசி வந்து நம்ம பிஜேபியோட கூட்டணி போகலாம்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு தான் க கனிமொழிக்கு ஒரு பொறுப்பெல்லாம் கொடுத்தார். அதனால் திமுகவுக்கு எதிரிகள் வெ வெளியில் இல்லாத உள்ளுக்குள்ளே தான் இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இடி நடவடிக்கையை பார்க்கும்போது இப்போதாவது நடவடிக்கை எடுத்ததே என்று நம்ம நம்ம வந்து ஒரு ஆறுதல் தான் பட்டுக்கணும். ஏன்னா இது எப்பயோ முடியுது. செந்தில் பாலாஜிக்கு ஒரு நியாயம், துரைமுருகன் நியாயம் இருக்கக்கூடாதுல்ல. இதோட சேர்த்து அதிமுக இருக்க நிறைய பேர் அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்க மேலேயும் எடுங்க, எல்லாத்து மேலேயும் எடுங்க. யார் யார் தவறு பண்ணியிருக்காங்களோ அவங்க மேலே எடுங்க. டெல்லி வந்து சில பேருக்கு மட்டும் கருணை காட்டுவது, சில பேரை விட்டுறதுங்கிறது பிஜேபியே பண்ண மாட்டாங்க, பிஜேபி கூட்டணியே பண்ண மாட்டாங்க. அதனால் அதிமுக பண்ணல பொழுது அதிமுக பண்ணால் தான் அதிமுக ஓட்டு வாங்க முடியும். இப்போ திமுக சொல்லுவோம்ல, பாருங்க எங்களை பழி வாங்கும் நடவடிக்கைன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது திமுகவுக்கு நல்ல விஷயம் தான். துரைமுருகனுக்கு அதுக்கு நடுவில் ஆளுநரை போய் வந்து அப்பாவை பார்த்துருக்காரு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசுங்கன்னு சொல்லிட்டு. அதனால் தீபம் ஆரம்பமே களை கட்டுதுங்கிற மாதிரி முதல்ல இப்போ புத்தாண்டுலேயே மிகப்பெரிய களை கட்டுது. இன்னும் கைது படலம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பிஜேபி வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க சார். நீங்கள் என்ன தான் திமுக அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவங்க திமுகவை டேமேஜ் பண்ணால் தான் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவங்களுக்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதிமுக அதனால தான் டேமேஜ் பண்ணாமல் இருக்காங்க. துரைமுருகனுக்கான பிடி இறுக்கி கொண்டு இருக்கிறதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த டெண்டர் விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு பேசப்படும். திமுக மட்டும் இல்லை, அதிமுக மட்டும் இல்லை, திமுக ஊழல் கட்சி, திமுக இருக்க பாருங்க அமைச்சர் ஒன்றன் பின் ஒன்றாக இடி அவங்களை ரைடு பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவதன் விளைவாக திமுகவை பலவீனப்படுத்த முடியும்னு பிஜேபி நினைக்குது. அதனுடைய முதல் விக்கெட் தான் துரைமுருகன். ஆனால் நம்மை பொறுத்தவரையில் துரைமுருகனை அடித்ததுனால திமுகவை பலவீனப்படுத்த முடியும் நம்ம நினைக்கிறேன். ஏன்னா துரைமுருகனை இது பண்ணதுனால வந்து முதலமைச்சருடைய புகழெல்லாம் கம்மியாகும், இதனால் மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சரியான வாதம் அல்ல. துரைமுருகனுக்கு சிக்கல், மற்றபடி திமுகவுக்குலாம் ரொம்ப ரிலீஃப் தான். இன்னும் குறிப்பாக இன்னொருத்தர் கொடுத்தா திமுக இன்னும் மகிழ்ச்சி அடைவார்கள். மீண்டும் சந்திப்போம். இன்னொன்று, இதில் ஆவணத்தை வேற சொல்கிறாங்க. அது ஆவணங்கள் வந்து நிறையா வந்து இப்போ பண்ணும்போது ஆவணங்கள் மறைக்கப்பட்டன, ஆவணங்கள் தூக்கி வீசினாங்கன்னெலாம் தகவல் வருது. இடி அதிகாரிகள் போகும்போது ஆவணங்கள் நிறையா இல்லை, ஆவணங்கள் தூக்கி வீசியிருக்காங்க, நிறைய பென்ட்ரைவ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா முடிச்சதுக்கப்புறம் பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.